ஒரு முறை Kamarajar ஐயா கிட்ட வைரவன், ஐயா உண்மையான உறவுகள்னா யார் யான்னு கேட்க Kamarajar ஐயா சிரிச்சுக்கிட்டே, நம்ம சுற்றி இருக்கிற சொந்தக்காரங்கள்லாம் நம்ம உண்மையான உறவு இல்லைன்னே. ஒரு மனுஷன் வாழும்போது அவன் கூட சேர்ந்து வாழ பல பேர் வந்தா அதெல்லாம் உண்மையான உறவு இல்லைன்னே. ஒரு மனுஷன் வாழ்க்கையில தாழ்ந்து அடுத்து என்ன செய்ய போறோன்னு தெரியாம திணறிக்கிட்டு தோல்வி மேல தோல்வி வந்து அவனை தாக்கும் போதும் யார் அவன் கூட இருந்து அவன் கையை பிடிச்சி தூக்கி அவனுக்கு ஆறுதல் சொல்லி நம்ம தோளை கொடுத்து சாய வச்சு அவன் நல்வழிப்படுத்துறதுக்கான அத்தனை விஷயங்களையும் சொல்லி அவன் அந்த வீழ்ச்சியிலிருந்து மீண்டு வந்து பெரிய லெவலில் சாதிக்கிறதுக்கு உறுதுணையாக எவன்லாம் நிற்கிறானோ அவன்தான் உண்மையான உறவுக்காரன்னே. ஜெயிச்சதுக்கப்புறம் நம்ம கூட சேர்ந்து வர்ற உறவுகளெல்லாம் உறவுகள் இல்லைன்னே. ஜெயிக்காம தனியாக நின்று தோத்து வாழ்க்கையே தொலைச்சிட்டு நிற்கிறப்போ எவன் நம்ம கூட இருந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுறானோ அவன்தான் உண்மையான உறவுன்னே அப்படின்னு சொன்னாங்க Kamarajar ஐயா. உண்மைதாங்க. பணம் வந்ததுக்கப்புறம் 1000 உறவுகள் வரலாம். ஆனால் பணம் இல்லாமல் நம்ம கஷ்டப்படுற காலங்களில் நம்ம கூட இருந்து நம்ம சப்போர்ட் பண்ணி நம்மளை தூக்கி விட நினைக்கிற அந்த உண்மையான கைகள், அந்த உண்மையான மனசு இருக்கு பாருங்க, அவங்க தாங்க உறவுக்காரங்க.